உனக்கு நோய் வருவதற்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள் உனக்கு ஏழ்மை வருவதற்கு முன்னால் உன்னுடைய செல்வத்தை பயன்படுத்திக் கொள் உனக்கு நேரமின்மை வருவதற்கு முன்னால் குழந்தைகள் குடும்பம் உன்னுடைய சூழல் உன்னுடைய பொருளாதார நிலைமை என்று வருவதற்கு முன்னால் இருக்கின்ற நேரத்தை முறையாக பயன்படுத்திக் கொள் உனக்கு மரணம் வருவதற்கு முன்னால் வாழ்ந்து கொள் என்று நவி தாலி பலகாக சொன்னார்கள் அதை இன்று செயல்படலாம் விசாரிக்கப்படும் ஹட்டாய் நாளை விசாரிக்கப்படுவாய் மரணத்திற்கு முன்னால் அப்போது செய்ய வேண்டும் என்று நினைப்பதை செய்ய முடியாது இந்த அறிவுரைகள் எல்லாம் எமக்கு சொல்வது இந்த நாள் இந்த நிமிடம்